முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா, குருநாதர் அருணாபெருமான் திருடைய சரம் சரம் இலஞ்சி அமர் குமரவேலுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியல் தத்து வரிசைப்படி பாடல் 971 கரம் கமலம் மின் என துவங்கும் இலஞ்சி தலத்து திருப்புகழுக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடிக்கும் இலஞ்சி அமர் குமரவேலின் திருவடிக்கும். இந்த பாடல் யமன் வராது ஒழிய நீ வருக என்று வேண்டிக் கொண்டு முருகா என்னுடைய வினைகளெல்லாம் தொலைத்து யமபயத்தை தீர்த்து அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இந்த தலம் தென்காசி ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேற்கில் 3 மைல் தொலைவில் இருக்குது. 3 மைல் தொலைவில் உள்ள குற்றாலம் என்னும் ஸ்தலத்துக்கு சமீபத்தில் இருக்குது. இந்த தலத்தில் உள்ள விருட்சம் இலஞ்சி, அதாவது மகிழ மரம். திருஇலஞ்சி முருகன் உலா அந்த அச்சேரி உள்ள அற்புதமான தலம். குற்றாலத்திலிருந்து திருமாலின் ஆலயம் திருமுற்றம் எனப்படும் அகத்தியர் அங்கு செல்ல அவரை கண்ட வைணவர்கள் அவரை அங்கு வர ஒட்டாது வெருட்டினாங்க. அகத்தியர் இந்த நிகழ்ச்சி இலஞ்சி முருகன்ட்ட விண்ணப்பிக்க அவர் ஓதி கொடுத்த தந்திரப்படி வைணவ வேடம் பூண்டு அகத்தியர் சென்று திருக்குற்றாலத்தில் இருந்த திருமலை குருகு குருகு என்று கூறி மகாலிங்கமாக்கினார். கந்தபுராணத்தில் வரலாறு இருக்கு. இப்படி அற்புதம் நிறைந்த இந்த தலம். இப்போ இந்த தலத்தில் இருக்க பாடல் தான் பார்க்க போகிறோம். தனந்த தனதன தனந்த தனதன தனந்த தனதன தனதான என்ற சந்தக்குறிப்பியுடைய பாடல். கரம் கமலம் மின் அதரம் பவளம் வளைக்களம் பகழி விழி மொழிபாகு கரும்பு அமுது முலை குறும்பை குறுகு பகரும் பிடியின் நடை எயில்மாதோடு அரங்க நக கணதனம் குதலை இசை அலங்க நியமுற மயில் மீதே அமர்ந்து பவவினை களைந்து வரு கொடிய அந்தகன் அகல வருவாயே. தரங்க முதிய மகரம் பொருத திரை ஜலந்தி நதி குமரன் என வானதளம் பரவ மறைபுலம்ப வருசிறு சதங்கை அடிதொழுபவர் ஆழி இறங்கு தொல்லை திரு அரங்கர் மருக 12 புயமலை கிழவோனே இலங்கு தர தமிழ் விளங்கவர் திரு இலஞ்சி மருவிய பெருமாளே. கரம் கமலம் மின் அதரம் பவளம் வளைக்களம் பகழிவிழி மொழிப்பாகு கரும்பு அமுது முலை குறும்பை குறுகு பகரும் பிடியின் நடை எயில்மாதோடு அரங்கநக கணுதனம் குதலை இசை அலங்கி குதலை இசை அலங்க நியமுற மயில் மீதே அமர்ந்து பவவினை கழிந்து வரு கொடிய அந்தகன் அகல வருவாயேன்னு முதல் பகுதியில் வேண்டிக்கிறார். இப்போ முதல்ல திருக்கரம் கமலம் தாமரைக்கு நிகர், மின் அதரம் ஒளி பொருந்திய வாயுதழ் பவளத்துக்கு ஒப்பு, வளை சங்குக்கு ஒப்பு, களம் கழுத்து, பகழி அம்புக்கு ஒப்பு, கண் மொழி சர்க்கரை கரும்பு அமுது இவைகளுக்கு ஒப்பு, கொங்கை தென்னங்குரும்பைக்கு ஒப்பு, குறுகு இளமை பகரும் விளங்கும் பிடி பெண் யானை நடைக்கு அல்லது குறுகு பறவைகளின் அன்னம் பகரும் சொல்லப்படும் பிடி பெண் யானை இவைகளின் நடைக்கு நிகராகும் நடை. இத்தகைய இதெல்லாம் யாரு? வேடர் மாதான வள்ளிக்கு சொல்றார்.
இத்தகைய வேடர் மாது வள்ளியின் அரங்க நக கணதனம், நக கண தனம் அரங்க நகம் மலை போன்ற கனத்த கொங்குகள் நீ அணிந்து வருவதால் அரங்க அழுந்துதல் உற குதிரை இசை மழலை சொல் போலவும் இன்னிசை கூடிய அந்த வள்ளியின் மொழி அலங்க அசைவு பெற அசைவுற்று வெளிவர நியம் உற நியமம் உற நிச்சயமாகவே திண்ணமாக மயில் மீது நீ ஏறி விட்டிருந்து எனது பிறப்பாகிய வினையை ஒழித்து என்னை பிடிக்க வரும் கொடிய அந்தகன் அகல பொல்லாத யமன் என்னை அணுகாது நீங்கும்படி வந்தருள்வாயாக முதல் பகுதியில் வென்று. இரண்டாவது பகுதியில் தரங்க முதிய மகரம் பொருத திரை ஜலந்தி நதி குமரன் என வானதளம் பரவ மறை புலம்ப வரு சிறு சதங்கை அடிதொழுபவர் ஆழி இறங்கு தொல்லை திரு அரங்கர் மருக 12 புயமலை கிழவோனே இலங்கு தர தமிழ் விளங்கவர் திரு இலஞ்சி மருவிய பெருமாளே. தரங்க நதி, அதாவது முதிய மகரம் பொருத திரை ஜலந்தி நதி, தரங்கம் அலைகளை கொண்ட நதி கங்கை, முதிய முற்றிய மகர மீன்கள் சண்டையிட்டு விளையாடுவதும் திரை அலைகள் வீசுவதுமான ஜலந்தி சலதி அல்லது ஜலநிதி போன்றதும் கடல் போன்றதுமான நதி ஆகிய கங்கையின் குமரனே காங்கேயனே என்று வானவ தலம் வானுலக தேவர்கள் விண்ணவர் போற்றி பரவ வேதம் ஒலி செய்து போற்ற எழுந்தருளும் சிறிய கிண்கிணிகள் அணிந்துள்ள உன்னுடைய திருவடிகளை தொழுபவரும் கடலிடையே இறங்கு கருணையோடு பள்ளி கொண்டுள்ள தொல்லை பழையவராம் திரு அரங்கர் ஸ்ரீரங்கத்து பெருமானும் ஆகிய திருமாலின் மருகனே, 12 திருப்புயங்களை உடைய பெருமாளே, குறிஞ்சிலத்துக்கு உரியவனே, குறிஞ்சி வேந்தே, விளக்கம் பூண்டுள்ள தமிழ் மொழி விளங்க வந்த சம்பந்தராய் தன் தமிழ் மொழிந்த பெருமாளே, திரு இலஞ்சி என்னும் திருத்தலத்து வீட்டிலிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே, அந்தகன் அகல வருவாயே அப்படின்னு வேண்டிக் கொள்கிற பாடல். இப்போ இந்த பாடல்ல குறும்பை குறுகு, குறுகுனா குருத்து இளமை அப்படின்னு சூடாமணி குறிப்பிருக்கு. சிங்க குறுகுனா சிங்கக்குட்டி. அடுத்தது நியமம் இடைக்குறை, அதுதான் நியமம் வந்திருக்கு, நிச்சயம் அப்படின்னு பிங்களத்தை குறிப்பிருக்கு. ஜலதி சந்தம் நோக்கி சலந்தின்னு நீண்டு வந்திருக்கு. ஜலதி நிதி, அதாவது கடல் போலும் கங்கையினர், ஆழ்கடல் என கங்கை, திரை கங்கை வெள்ளம் அப்படின்னு சம்பந்தர் சொல்றாரு ஞாபகம் வச்சுக்கணும். சதங்கை மறை ஒலிப்பது, மறை சதுர் விதர் மறை சதுர் விதம் தெரிந்து வகை சிறு சதங்கை கொஞ்சு மலரடியும்பார் திருப்பூர்ல. தொலை, அதாவது தொல்லை தான் தொலைன்னு வந்திருக்கு. தொல்லை அஞ்சோதி அப்படிம்பார் திருவாய்மொழியில். அடுத்தது 12 புய என்பதற்கு ஏற்ப பாடும் திருப்புகழை 12 நற்புயமும் சூடும் கருணைச்சாமிம்பார் திரு இலஞ்சி முருகன் உலாவில். திரு இலஞ்சி முருகன் உலாவில் 68வது பாட்டு. பாடும் திருப்புகழை 12 நல்புயமும் சூடும் கருணைச்சாமி. ஆக என்ன அற்புதமான அடி பார்த்தடா. இப்போ இந்த பாடலில் மின் அதரம் பவளம், மின்ன ஒளி, வளைகளம்னா வளைனா சங்கு, களம்னா கழுத்து, பகடி விழி, பகடினா கணை அம்பு, குறுகு பகரும் பிடி நடை, குறுகுனா இளமை அழகு, பிடினா பெண் யானை, எயின் மாதோடு, எயினா வேடர், வேடர்களால் வளர்க்கப்பட்டதால் வள்ளிநாயகி எயின மாதினார். அரங்க நக கணதனம் குதலை இசை அலங்க, அரங்கனா முழுதும், நகம்னா மலை, நியமமுற மயில் மீதே அமர்ந்து, நியம்னா நியமமாக நிச்சயமாக, பவவினை களைந்து, பவம்னா பிறவி, பல பிறவிகளும் வீட்டின் நல்வினை தீவினைகள் பிறவிக்கு காரணமாக வருது. அந்த வினைகளை முருகப்பெருமான் திருவிழாவில் மட்டும்தான் அறுத்து கொள்ள முடியும்னால இப்படி வேண்டார். திரை ஜலதி நதி குமரன், கங்கா தேவியால் சரவணத்தில் கொண்டு உயிக்கப்பெற்றவர் முருகப்பெருமான். எனவே அவர் காங்கேயன் போற்றப்படுறார். மறை புலம்ப சிறு சதங்கை, முருகப்பெருமானோட திருவடி விளங்கும் பொற்சதங்கைகள் நான்கு வேதங்களில் மந்திரங்களை ஒழித்து கொஞ்சுகிறது. மறை சதுர் விதம் தெரிந்து வகை சிறு சதங்கை கொஞ்சு மலரடி வணங்க என்று பெறுவேணும் பர் திருச்செந்தூர் போல. தொல்லை திரு அரங்கர் மறைய தொல்லையம் ஜோதி நினைக்குங்கால் என் சொல்லளவு அன்றுன்னார் நம்மாழ்வார். 12 புயமலை கிழவனை, முருகப்பெருமானை மலை கிழவன்னு சீர்வாத வகுப்புல சொல்றார். இங்கேயே அதை ஞாபகப்படுத்துறார். இலங்கு தர தமிழ் விளங்குவர், உலகில் பேசப்படும் மொழிகளில் தலை சிறந்தது தமிழ். இறைவனருடைய எளிதில் பெறுவதற்கு ஏற்ற மொழியும் தீந்தமிழ் தான். இதான் நம்ம ஏற்கனவே பல இடங்களில் படிச்சிருக்கோம். தமிழ் மொழியுடைய தமிழுக்கு இறைவன் எப்படி செவி சேர்க்கிறான், தமிழுக்காக ஆண்டவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காருலாம் படிச்சிருக்கோம். அடுத்தது திரு இலஞ்சி மருவிய பெருமாள். திரு இலஞ்சிங்கிற திருத்தலம் தென்காசி ரயில் நிலையத்துக்கு 6 கிலோமீட்டர் தொலைவிற்கு, திருக்குற்றாலம் திருத்தலத்துக்கு மிக அருகில் உள்ள தலம். இந்த தலத்தில் உள்ள பெருமாள்கிட்ட திரு இலஞ்சி குமரன்ட்ட வேண்டுகிறார், முருகா என்னுடைய தீவினைகளை, என்னுடைய வினைகளை, நல்வினை தீவினை என்ற இரு வினைகளையும் தொலைத்து யமபயத்தை தீர்த்து அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவிடிலும் இளஞ்சியமர் பெருமான் திருடு சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு கரோர். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கரோர. முருகா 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 முருகா. பழனாபுரி இறைவன் கரோர. முருகாசனம்.